திரு ஐயநாதன், கேள்வியை முன்பே முன்வைத்துட்டேன். என்ன மாதிரி மாற்றத்தை ஏற்றத்தை ஏற்படுத்த போகிறது இந்த இன்றைய விழா?
நான் பெரும்பாலும் நண்பர் கலை அவர்களுடைய நான் ஏற்கிறேன்.
Thiru Karunanidhi
இல்ல, முக்கியமா குறிப்பிட வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு விழால வந்துட்டு ஒரு இணக்கப்பாட்டை வெளிப்படுத்துவது அப்படின்றது ஒன்றிய மாநில அரசுகள் செய்வது
will make the leaders his ability to work
மாநில அரசுகள் செய்வது வரவேற்கத்தக்கது. ஏனென்றால் அதைத்தான் இந்திய அரசமைப்பு வலியுறுத்துகிறது. இந்திய அரசமைப்பினுடைய இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது ஆர்டிகிள் இருந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மத்திய மாநில அரசுகள் எவ்வாறு இணக்கத்துடன் செயல்பட வேண்டும் அப்படின்றதுக்கான வழிமுறைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு முன்னாள் முதலமைச்சர், இந்த நாட்டினுடைய ஒரு பெரிய தலைவராக கருதப்படக்கூடியவர், அவருடைய நாணய அவருடைய நினைவாக வெளியிடப்படக்கூடிய இந்த நாணய விழாவில் அவர்கள் கலந்து கொள்வது என்பதில் அரசியல் இருக்க முடியாது என்பது ஏற்றுக்கொண்ட தத்துக்கு தக்கதுதான். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த சூழல் என்ன, அதான் ரொம்ப முக்கியம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அல்லது திமுக அரசை பொறுத்த வரைக்கும் இப்ப சமீப காலமா பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு
ஒரே நேரத்துல நன்றி தெரிவிக்கிறது, இன்னொரு இடத்துல எதிர்ப்பு தெரிவிக்கிறது, ரெண்டு ஒரே ஒரு மாவட்ட செயலாளர்களுடைய மாநாட்டில் ஐ மீன் கூட்டத்துல வந்து அது ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுது.
for the rights of women and the marginalized communities. Pioneer reformers promoted gender equality and empowered women, leaving an indelible mark on the social fabric of
நன்றி தெரிவிப்பது என்பது பொதுவான ஒரு பண்பாட்டு ரீதியான ஒரு வெளிப்பாடு.
His government enacted legislation provide.
ஆனா Tamil Nadu வஞ்சிக்கப்படுகிறது. அந்த இடம்தான் நீங்க ஆளுநருடைய தேநீர் விருதுல கட்சி கலந்துக்காது, ஆட்சி கலந்துக்கும் அப்படின்றது என்ன விதமான நிலைப்பாடு எனக்கு புரியல. ஒரு கட்சியை ஆட்சிக்கு தேர்ந்தெடுத்தது தமிழ்நாட்டு மக்கள். அந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நலத்திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அதற்குரிய நிதி ஆதாரம் இருக்க வேண்டும். அந்த நிதி ஆதார பற்றாக்குறைக்கு காரணம் ஒன்றிய அரசு வஞ்சிப்பது. அப்படி வஞ்சிப்பது என்பது தமிழ்நாட்டை வஞ்சிப்பது, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிப்பது. அப்படியான ஒரு வஞ்சகத்தை செய்யக்கூடிய ஒரு ஒன்றிய அரசோடு அவ்வப்போது நாங்கள் இணைந்து செயல்படுவோம், அவ்வப்போது அவங்களோட ஒரு இணக்கப்பாட்டோடு இருப்போம் அப்படின்னு சொல்றது வந்துட்டு ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. ரெண்டாவது விஷயம், தேநீர் விருந்துக்கு நீங்க போனீங்களே, இதோட அது பேசாம இருக்க முடியாது. அந்த ஆளுநர் என்னைக்கு இந்த அரசமைப்பு சட்ட ரீதியாக நடந்து கொண்டிருக்கிறார்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அது கொண்டு வந்து நிறைவேற்றிய தமிழக சட்டப்பேரவையினுடைய தீர்மானங்கள், நிறைவேற்றிய சட்ட வரைவுகள், இவைகளை நான் கிடப்பில் போட்டால் அது செத்ததற்கான செத்ததற்கு சமம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆளுநருடைய ஒரு தேநீர் விருந்திற்கு என்ன மரியாதை இருக்க முடியும்? என்ன மரியாதை கொடுக்கறதுக்கு முடியும்? அது சொல்லுங்க, ஒன்றும் புரியல. இவ்வளவு தூரம் அரசமைப்பை சிறுமைப்படுத்தி மக்களினுடைய தீர்ப்பு என்று சொல்வார்கள், the mandate of the people of Tamil Nadu, அதை டிஸ்ரிகார்டு பண்ணக்கூடிய ஒருத்தரை எதுக்கு மதிக்கணும்? அதுவும் ஆளுநர்கள் தேவையில்லை, ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு ஆளுநர் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவரை, நிறுவனரை கொண்ட கட்சி, அறிஞர் அண்ணாவை கொண்ட கட்சி திமுக, ஏன் அவருக்கு போயிட்டு மதிப்பு தரணும், அந்த அழைப்புக்கு வந்துட்டு ஏற்கணும்? அதான் புரியல. அப்போ என்ன அப்படின்னம்னா ஒரு விதமான ஒரு காம்ப்ரமைஸ் இருக்கு அப்படின்றது நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் பண்றாங்க இவங்க, எதுக்காக அந்த காம்ப்ரமைஸ் அப்படின்றது புரியல.
இல்லை இல்லை அப்படி எடுத்துக்கலாமா?
நாட்
இல்லை, ஒரு சமரசத்தை கடந்து ஒரு சிஸ்டம், ஆளுநருங்கிறது எங்களுக்கு எதிர்ப்பு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு அரசியலமைப்பு சட்டப்படி அந்த பதவி என்பது இருக்குது, அதற்குரிய மரியாதையை கொடுத்து தான் ஆகணும் ஒரு முதலமைச்சரா அமைச்சரவையா?
அந்த பதவி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு மிகப்பெரிய ஒரு இடரை தந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மையா பொய்யா? அப்ப அந்த இடரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய மனிதரை, அவர் இயக்கக்கூடிய ஒன்றிய அரசை எப்படி நீங்க ஒரு இணக்கப்பாட்டோடு நாங்க வந்துட்டு அணுகுவோம் அப்படின்னோம்னா அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதுதான் நான் கேட்கிறேன். அப்ப தமிழ்நாடு அப்படின்றதுக்கு தமிழ்நாடு வஞ்சிக்கிறது அப்படின்னு நீங்க எதிர்க்கிறதுக்கான குரலுக்கு என்ன அடிப்படை இருக்கிறது, என்ன பொருள் இருக்கிறது? அது பாட்டுக்கு அது இருக்கட்டும், இது பாட்டுக்கு இது இருக்கும் அப்படின்னோம்னா அது முறை அல்ல. அது ஒரு நேர்த்தியான நேர்மையான அரசியல் அல்ல, அல்லவே அல்ல. ஆயிரம் ரூபாய் ஒதுக்கிற ஒதுக்கீடு செய்யறாங்க, வெறும் ஆயிரம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யறாங்க. இது தமிழ்நாட்டை வஞ்சிப்பது மட்டுமல்ல, அவமானப்படுத்தக்கூடிய ஒரு செயல். ராஜ்நாத் சிங் எப்படிப்பட்டவர் அதெல்லாம் நான் சொல்ல வரல, அது வேற. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஒன்றிய அரசு இப்படியான ஒரு பார்வையை தமிழ்நாட்டை நோக்கி செலுத்துகிறது என்ற போது எங்க இருக்குது இந்த நாட்டினுடைய உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம்னு? உரிமைக்கு இடம் இருந்தால் உறவுக்கு கை கொடுக்கலாம். உரிமை மறுக்கப்படும் போது உறவு கொண்டீர்கள் என்றால் இது என்ன அர்த்தம்? இது அது எந்த இடத்துலயுமே இதெல்லாம் வந்துட்டு நம்ம புரிஞ்சு கொள்ளவே முடியல. அப்போ ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ், ஒரு சமரசத்துக்கு போறாங்க. அந்த சமரசம் என்னன்றது மக்களுக்கு புரியணும். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அந்த சமரசம்? இது சமரசம் தான், நான் திட்டவட்டமா சொல்லுவேன். ஆனா அது எதனால அந்த சமரசம் அப்படின்றதுக்கு புரியணும். அதான் ரொம்ப முக்கியம். போன ஆண்டு புறக்கணிச்சாங்க, இந்த ஆண்டு போறாங்க. அப்புறம் இப்ப இந்த நாணய வெளியீடு அப்படின்றது வந்துட்டு ஒரு பொதுவான ஒரு விடயம் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இதே நேரத்துல சைமல்டேனியஸா தமிழ்நாடு சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்க பாருங்க. ரயில்வே திட்டங்கள், எட்டு ரயில்வே திட்டங்கள் இருக்குது. அதுக்கு போயிட்டு வெறும் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்றது என்ன விதமான நியாயம், என்ன விதமான அவமதிப்பு? இதுதான் ஒரு அரசமைப்பு ரீதியான ஒரு ஆட்சியினுடைய போக்கா? இதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா தமிழ்நாடு? இதை பேசவே முடியாத ஒரு விழாவில் வந்துட்டு நம்ம பங்கேற்கணுமா? அதுதான் இங்க ரொம்ப முக்கியம்.
திரு ஐயநாதன், இல்லை நேட் இல்லை இல்லை நீங்கள் ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்காதே திமுக கடுமையாக கண்டித்திருக்கு.
எனவே இப்படியான
திமுகவினுடைய பொருளாளரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான நாடாளுமன்றத்தினுடைய நிலைக்குழுவுடைய முன்னாள் தலைவராக இருந்த திரு டி ஆர் பாலு கடுமையான விவரித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதை தொடர்ந்து கூட இப்போ இந்த விழா தேதி அறிவிக்கப்பட்டு மத்திய அமைச்சர் வருவார் என்பது உறுதியானது பிறகும் கூட திமுகவுடைய எம்பி வில்சன் ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்கார்.
ஆமா
யூபிஎஸ்சியினுடைய ஐம்பத்தி நான்காவது அறிவிக்கை இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐம்பத்தி நான்காவது அறிவிக்கை, அதில் வெளியிட்டிருக்கிற அந்த ஆள் சேர்ப்பில் வந்து நீங்கள் இடஒதுக்கீட்டை சரியாக பின்பற்றலை, இது வந்து சமூக நீதிக்கே எதிரானது அப்படின்னு பிரதமரை நோக்கியே கேள்வியை முன்வைத்திருக்கிறார். ஒரு பக்கம் இந்த பக்கம் விழா நடந்தாலும் உறுதிப்படுத்தப்பட்டாலும் கூட எதிர்ப்பையும் சுட்டிக்காட்ட வேண்டிய சுட்டிக்காட்டி கொண்டு தானே இருக்கிறாங்க. எங்க சமரசம்னு சொல்றீங்க?
இல்ல இது பாருங்களேன், சுட்டி காட்டுறது, எதிர்ப்பு தெரிவிப்பது, கண்டனம் தெரிவிப்பது, இதெல்லாம் வந்துட்டு பெயரளவிலான ஒன்று அப்படின்றது அரசியல் புரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். நான் அதை கண்டிச்சோமே, நாங்கள் அதை எதிர்த்தோமே, நாங்கள் அதை சொன்னோமே, நாங்கள் ஒன்றும் ஏற்றுக்கல அப்படி அதெல்லாம் கிடையாது. மற்ற மற்ற மாநிலங்களும் இந்த மாதிரி தென் மாநிலங்கள் வஞ்சிக்கப்படும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகா எப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு இருக்குது. இப்ப இதே மாதிரி தானே கர்நாடகாவில் ஒரு இது மாதிரி ஒரு அரசு விழா எடுக்க முடியுமா? இந்த மாதிரி எடுப்பாங்களா சொல்லுங்க? இவ்வளவு கடுமையான ஒரு சூழல் இருக்குதுங்க, மிகப்பெரிய அளவுக்கு அந்த மாநிலம் வஞ்சிக்கப்படுகிறது, எப்படி எடுக்க எடுக்க முடியும்? அப்போ இதெல்லாம் வந்துட்டு கிவ் அவே. இது வந்துட்டு மாநில உரிமைன்றது பெருசு இல்லை, இன்னொரு பக்கத்துல நம்ம எல்லாத்தையுமே நம்ம பண்ணிட்டு போலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாதது. அடிப்படை பிரச்சனை என்ன? ஆட்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழக அரசு. திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழ்நாட்டுக்காக ஒரு குரல் கொடுக்கும் போது அது நிறைவேறவில்லை என்று சொல்லும் போது இன்னைக்கு என்ன தெரியல, இன்னைக்கு பதினோரு ஆண்டுகளா இதுதான் நிலைமை. இப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்துட்டு நான் அதெல்லாம் புறக்கணிச்சுட்டு இதுல வந்துட்டு ஒரு மாதிரி அவர் சொல்றாரு, இன்னும் மோடியினுடைய அந்த பாராட்டுரை அப்படின்றது வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னும் வினோதமா இருக்குது, தமாஷா தான் இருக்குது. இதெல்லாம் கேட்கும் போது புரியுதுங்களா? இதெல்லாம் வந்துட்டு என்னன்னா ஒரு விதத்துல நீங்க பாத்தீங்கன்னா அதெல்லாம் மக்களை ஏமாற்றக்கூடியது.
இல்லை, நீங்கள் அப்படி சொல்றீங்க. திரு கலையை கூட அதை குறிப்பிட்டார். பாஜகவும் இன்றைக்கு ஒரு பெரும்பான்மை இல்லாமல் ஒரு அரசை அமைத்திருக்கிறது, கூட்டணி அரசை மத்தியில் அமைத்திருக்கிறது. அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல அவர்களுடைய போக்கிலும் மாற்றம் தெரிகிறது. அப்ப அந்த மாற்றத்தை தமிழ்நாடு அரசு மூணு வருஷமா கடுமையாக ஏற்றுட்டோம்.
இல்ல இல்ல
மாநில நலனுக்காக கொஞ்சம் இனமாக இணக்கமாக சென்று நிதியையோ திட்டங்களையோ பெறுவதற்காக அணுகுமுறையை மாற்றலாம்ல, அந்த மாநில மக்களுக்கு தானே நலன்.
இல்ல எது எதுக்கு எதுக்கு இணக்கமா போகணும்? எந்த அரசமைப்புல எந்த இடத்துல சொல்லியிருக்கு இணக்கமா போனா தான் நிதி, இல்லாட்டி இல்ல? என்னங்க அன்புமணி ராமதாஸ் மாதிரி இருக்குது இது. நீங்க ஒரு இருபத்தஞ்சு பேர் தேர்ந்தெடுத்தா அவனுக்கு நிதி வரும் அப்படின்னு சொன்னாரு அவரு, அவன் மாபெரும் தலைவர் அவரு. அந்த மாதிரி இல்லை இருக்குது. அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. நான் ரெண்டு ஓட்டு போட்டேன், ஒண்ணு மாநில அரசுக்கு, இன்னொன்னு ஒன்றிய அரசுக்கு. ரெண்டு இணையான அதிகாரம் படைத்தவைதான் அரசமைப்பின்படி. இது ஒரு கூட்டாட்சி. India is union of states, அவ்வளவுதான். There implies the federal principle. முதல் ஆர்டிகல்லே அதான் இருக்கு. அப்படிலாம் இணக்கப்பாடு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உன் அரசியல் வேற, என் அரசியல் வேற, உன் பார்வை வேற, என் பார்வை வேற.
அவங்களுடைய மதவாதத்தை திமுக எடுத்து, நான் திமுகவும் பாஜகவும் கூட்டணிக்கு முயற்சிக்கின்றன, மறைமுக கூட்டணி அப்படியெல்லாம் நான் வரவே இல்லை, அப்படி முடியவே முடியாது. அது திமுக அழிவுக்கு தான் அது வழிவகுக்கும். எனவே திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு, முதல்வர் அவர்களுக்கு நல்லா தெரியும் அது. அதனால அது கிடையாது. ஆனா வேறு விதமான ஒரு ஒர்க்கிங் காம்ப்ரமைஸ்னு வச்சுக்கோங்க, அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, அதைத்தான் திரு கலை சொல்றாருல, நேரடி போட்டி என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் என்பது திமுக அதிமுகன்னு இருக்கிறதை தவிர்த்து விட்டு திமுக பாஜகன்னு கொண்டு வரதுக்கான ஒரு செயல் திட்டத்தினுடைய தொடக்கமாக அதுதான் கலை சந்தேகமாக முன்வைக்கிறார்.
ஒரு காம்ப்ரமைஸ்
அது
அதெல்லாம் அப்படி எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் யாரும் ஏமாத்தெல்லாம் முடியாது. அது வந்துட்டு இன்னும் சொல்ல போனா முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் போட்டு சொல்றாரு, நீங்க கடுமையாகவும் தீவிரமாகவும் சீரிய வகையிலும் செயல்பட்டால் மட்டுமே இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சியை பிடிக்க முடியும்னு அவர் சொல்றாரு. அதனால தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் ஏமாற்ற முடியாது. தமிழ்நாட்டினுடைய மக்கள் சிந்தனையை வந்துட்டு வகுத்தது வந்துட்டு தந்தை பெரியாருடைய சிந்தனை, உழைப்பு, இயக்கம். எனவே அதெல்லாம் பாஜகவெல்லாம் இங்கெல்லாம் வரவே முடியாது. அதுக்கெல்லாம் நடுவில் நிறைய தடை இருக்குது. இவங்க சொல்றதுனால ஆயிட முடியாது, அது வேற. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த மாநிலத்தினுடைய உரிமையை ஒவ்வொரு நாளும் காலில் போட்டு மிதிக்கக்கூடிய ஒரு அரசோட என்ன சமரசம் வேண்டி கிடக்குதுன்ற நான் இப்படிப்பட்ட ஒரு ஆளுநரோடு என்ன மரியாதையை கொடுத்து மரியாதை பூர்வமா மரபு பூர்வமா எல்லாம் பேச வேண்டிக்கிட்டு அவங்களோட வந்துட்டு கூட போய் சேர்ந்துக்கிட்டு பேச வேண்டியது இருக்குது, செயல்பட வேண்டியது இருக்குது, மரியாதை தர வேண்டியது இருக்குது, பூங்கொத்து தர வேண்டியது இருக்குதுன்றதான் என்னோட கேள்வி.
இது அதான் இல்லை, அதுக்காக மோதல் போக்கையே தொடர்ந்து கொண்டிருப்பதும் அந்த அணுகுமுறையும் சரிதாங்கிறீங்களா?
என்னது அப்புறம் உரிமை அப்படின்றது என்னதுங்க? அது மோதல் போக்காது. உரிமைக்கு கேட்கறதுன்றது மோதல் போக்காது. எக்ஸ்போஸ் பண்ண வேண்டாவா? இந்த மாநிலம் மட்டும் அல்லவே, தெலுங்கானா புறக்கணிக்கப்படுகிறது, மராட்டியம் புறக்கணிக்கப்படுகிறது, கர்நாடகா புறக்கணிக்கப்படுகிறது, கேரளம் புறக்கணிக்கப்படுகிறது, இப்படி எவ்வளவோ மாநிலங்கள், பஞ்சாப் புறக்கணிக்கப்படுகிறது. எல்லாரையும் ஒன்னா சேர்ந்து ஒரு அணியாக்கி மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுப்பீங்களா? மம்தாவோட எல்லாம் சேர்ந்து அழுத்தத்தை கொடுப்பீங்களா? அதை விட்டுட்டு நம்ம அளவுக்கு மட்டும் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போறதுன்றது சரியா இருக்குமா?
இல்லை இல்லை காம்ப்ரமைஸ் தான் நீங்கள் சமரசமாக எடுத்துக்கிட்டாங்களான்னு அப்படி வெளிப்படையாக அதை சொல்லவும் முடியாது.
அது சரியில்லை.
இல்லை ஒரு அரசியல் ரீதியாக ஒரு அணுகுமுறையில் மாற்றம் அல்லது அதை கூட ஒரு ராஜதந்திரமாக கூட ஏன் பார்க்க முடியாது, பார்க்கக்கூடாது?
இல்ல இல்ல இல்லைங்க, ராஜதந்திரம் அப்படின்றதெல்லாம் ஒரு ஏமாத்து வேலைங்க. அதெல்லாம் சும்மா பேச்சு. ராஜதந்திரம் அப்படின்றதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். மக்களுக்கு புரியணும். இப்ப கலைஞர் சொன்னாருன்னு சொல்லிட்டு முதல்வர் கூட பேசினாரு, செயல்படுவதும் செயல்பட வைப்பதும் அரசியல் அப்படின்னு. செயல்படுவது மக்களுக்காக, செயல்பட வைப்பதும் மக்களுக்காக அப்படின்ற போது மக்களுக்கு அது புரியணும், உங்களுடைய செயல்பாட்டினுடைய அர்த்தம் என்னன்றது.
சரி, ஐயனாதான் நீங்கள் குறுக்கிட்டீங்க,
ஆமா ஆமா, அதாவது கலையை வந்துட்டு சொல்லட்டும், சொல்றா எடுத்து வைக்கலாம்.
நானே கேட்டேன்.
ஆனா சில விடயங்கள்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா அடிப்படையா தமிழ்நாட்டினுடைய நலனை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளில் என்ன சொல்ற, இப்ப காவிரி நதிநீர் தகராறு தீர்ப்பாயம் சொன்ன காவிரி நதிநீர் அதாவது வாரியம், ஆணையம், ஆணையம் கிடையாது, வாரியம் அப்படின்னு சொன்னது ஆணையமா மாத்திரம் மோடி அரசை எதிர்த்து அன்றைக்கு ஒரு ஆழமான அறிக்கையை கொடுத்தவர் தான் கலைஞர் மு கருணாநிதி.
நடுவர் மன்றம்.
அதை கடுமையாக எதிர்த்ததுதான் அஇஅதிமுக தலைமை. அன்னைக்கு ஜெயலலிதா ஹாஸ்பிட்டல்ல இருந்த போதும் கூட இது பல்லற்ற ஆணையம் அப்படின்னு சொன்னது வந்துட்டு அதிமுக தான். எனவே அதுல எல்லாம் நம்ம வந்துட்டு கரெக்டா இருக்கணும். நம்ம தமிழ்நாட்டுடைய உரிமைன்னு பேசும்போது கரெக்டா இருக்கணும். அதுல ரெண்டு பேருமே கரெக்டா இருந்தாங்க. அதான் நான் சொல்ல வரேன்.
சார் புரட்சி கவிதாசன் வர்றேன், இருங்க, நீங்க ஸ்கைப்ல இருக்கீங்க, ஐயநாதன் முடிச்சிட்டும் அடுத்து உங்கள்கிட்ட வர்றேன்.
நான் வர்றது என்ன அப்படின்னம்னா, இருங்க, நான் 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 சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு மாநிலத்தினுடைய உரிமையை நசுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு ஒன்றிய அரசு ஒவ்வொரு நாளும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, உதாசீனப்படுத்துகிறது, அவமானப்படுத்துகிறது. பதினோராயிரத்தி ஐநூறு கோடி அது கொடுக்குது பீகாருக்கு, ஆனா தமிழ்நாட்டுக்கு பத்து பைசா கொடுக்க மாட்டேங்குது. இப்படியாப்பட்ட ஒரு அரசை அது கூப்பிடுறது, நம்மளுடைய தலைவரை பெருமைப்படுத்துறதுக்காக அவங்களை அழைக்கிறது, இதை எல்லாமே நான் ஒரு சமரசமா தான் பாக்குறேன். இப்படிப்பட்ட சமரசங்கள் ஒரு தெளிவான அரசியலுக்கோ தமிழ்நாட்டுடைய உரிமை மீட்பிற்கோ உதவாது, உதவவே உதவாது.
இல்ல சமரசம்னா எதுக்கு எதுக்காக செய்யணும் சமரசம்? ஏன்
அது வெளிப்படணும், வெளிப்படும். நம்ம வெளி இப்ப அது அதாவது சில விடயங்கள் எல்லாம் வந்துட்டு நம்ம கெஸ் பண்றோம், தெரியுதுங்களா? அது இப்போ பேசுற முடியாது, ஒரு பொது வெளியில பேசுற முடியாது. எதிர்காலம் அதை காட்டும், எதற்காக இவங்க இதை பண்றாங்க அதெல்லாம் காட்டும்.
அனுமானம் அனுமானம் அதுதான் சரியாங்கிறது காலம்தான் அது. திரு ஐயநாதன்.
ஆஹ் மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. எனவே இதுதான் வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகம் கவனிக்கணும். மக்களை தாண்டி ஒரு அரசியல் முடிவு அப்படின்றது எடுக்கப்படக்கூடாது. அது ஒரு அது ஒரு அரசியல் கட்சிக்கு அழகல்ல, சரியானதும் அல்ல என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.